அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே வந்துட்டு சிறப்பான ஞாயிற்றுக்கிழமையாக அமைய நல்வாழ்த்துக்கள். காலையில் இட்லி சிக்கன் குழம்பு கேட்டான் பெரியவன், பண்ணி கொடுத்தாச்சு. மதியம் சிக்கன் பிரியாணி கேட்டான் சின்னவன், பண்ணலான்ட்டு வந்து இது எண்ணெய் ஊற்றிட்டுருக்கலே பெரியவன் வந்துட்டு எண்ணெய் வாசனையே வரல அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். எண்ணெய் ஊற்றுனமே எப்படி வாசனை வரும் அப்படின்னா, நல்லா குக்குனா சட்டியில் எண்ணெய் ஊற்றும் போதே வாசனை வரணும் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தான். சரி சரி தாளித்த பின்னாடி வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ண சிக்கன் பிரியாணி வந்துட்டு அரை கிலோ சிக்கனும் ரெண்டு லெக் பீஸு, அரை கிலோ வந்துட்டு சீரக சம்பா அரிசி. அரிசி வந்துட்டு அரை கிலோன்னு சொல்ல முடியாது, கால்படி உலகில் ஒன்றரை உலக்கு போட்டோம். தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா, நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு தக்காளி, வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள் போட்டேன். அப்புறம் பத்து ரூபா பாக்கெட் தயிர் ஒன்று, அதுக்கப்புறம் லெமன் வந்துட்டு நிறைய ஊற்றலை, சும்மா ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் லைட்டாக. அப்புறமா மல்லி புதினா எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பையும் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்துட்டு சிக்கனை போட்டு சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு தான் நான் வச்சேன். ஏன்னா வந்துட்டு நிறையா அளவு போட்டு செஞ்சாக்கும் ஒன் ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கலாம். நம்ம வந்துட்டு அரை கிலோ ஒரு கிலோ போட்டு பண்ணுறவங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி தாராளமாக வைக்கலாம். அரை கிலோ ஒரு கிலோ பிரியாணிக்கெலாம் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றினோம்னா அரிசி அரிசியாக இருக்கும், அவ்வளோ வேகாது. இதே வீட்டில் மூணு கிலோலாம் பண்ணுனா ஒன்றுக்கு ஒன்றரை தான் தண்ணி ஊற்றுவேன். இன்றைக்கி வந்துட்டு ஒன்றரை உலக்கு அரிசி இருந்தனால மூணு உலக்கு தண்ணி ஊற்றிட்டு தோசைக்கல் மேலே வச்சுட்டு பிரியாணி சட்டி வச்சுட்டு தம்மு எப்போவுமே போடுறது. இந்த சட்டி வந்துட்டு தோசைக்கல் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சீ சீதனம் கொடுத்தது அம்மா ஞாபகம் பண்ணி வச்சுக்க அப்படின்னு அதில் நான் தம்மு போட்டு போட்டே அந்த சட்டியை வந்துட்டு கொதறி வச்சுட்டேன். எங்கள் அம்மா வந்துட்டு இருக்கும்போதே இதில் தான் தம்மு போட்டோம். சரி பரவாயில்ல தம் போட வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெய் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப யூஸ் பண்ணவே இல்லை, ஒரே ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணேன் இன்றைக்கி. எண்ணெய் எண்ணெய் நூறு கிராம் ஊற்றுனேன், நெய் நிறையா ஊற்ற வேணாம் திகட்டும், நைட்டு வேறு பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு கம்மியாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றிட்டு மல்லித்தழை தூவிட்டு நல்லா தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் நிறையா பிடிச்சிட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இறக்குனா இன்றைக்கி என்னன்னே தெரில, பிரியாணி வந்துட்டு தம் ஆகவே இல்லை. என்ன மிஸ்டேக்கு, அரிசி மிஸ்டேக்கா என்னன்னே தெரில. எடுத்து பார்த்தா அரிசி அரிசியாக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் பத்து நிமிஷம் தம்மில் போட்டு அதுக்கப்புறமா எடுத்தாக்கும் அம்மி வந்துட்டு தம்மு போட்டாச்சா தம்மு எடுத்தாச்சா, பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு பறந்து தம் உடச்சோடனே முதல்ல அம்மிக்கு போட்டு ஊட்டி விட்டாச்சு. நல்ல வேளை காலையில் வச்ச சிக்கன் குழம்பு வேறு இருந்துச்சு, அதனால் தயிர் வெங்காயம் மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. அம்மி வந்துட்டு இந்த தால்ச்சாலாம் எதிர்பார்க்காது, பிரியாணியும் தயிர் வெங்காயம் கொடுத்தாவே போதும் போதும், இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
காலையில் இட்லி கறி குழம்பு, மதியமாக சிக்கன் பிரியாணி வச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு சிறப்பாக ஓட்டியாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.